எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் Biofloc முறையை பயன்படுத்தி விரால் மீன்களை வளர்த்துட்ருக்கீங்களா? அல்லது Biofloc முறையை பயன்படுத்தி விரால் மீன்களோ அல்லது மற்ற வகையான மீன்களோ வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கீங்களா? நீங்கள் வளர்க்குற விரால் மீன்களோட வளர்ச்சி ரொம்ப குறைவாக உள்ளதா? மீன்கள் அவ்வாறு குறைவாக வளர்வதற்கு என்ன காரணம்? அந்த பிரச்சனையை எவ்வாறு சரி செய்வது அப்படின்னு பற்றியும் பார்க்க போகிறோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் பயோஃப்ளாக்னா முதல்ல என்ன, எப்படி இந்த முறையில் வந்து மீன் வளர்ப்பு செய்யலாம், தொட்டி மட்டும் போட்டுட்டா அது Biofloc ஆகிடுமா, அது எப்படி சரி செய்து மீன் வளர்ப்பு செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் முதல் முறையாக மீன் வளர்ப்பு செய்கிறதுக்காக சில வாடிக்கையாளர்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு சில வகையான கேள்விகள் கேட்பாங்க. அதில் ஒரு சில கேள்விகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காற்று கருவிகள் பயன்படுத்தாமல் விரால் மீன்கள் வளர்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. விரால் மீன்கள் வந்து பயோஃப்ளாக்ன்ற நுண்ணுயிரை சாப்பிடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து சுத்தமான பச்சை தண்ணியிலே நம்ம வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை ஆறு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்து வெளியேற்றிட்டு புதிய வகையான தண்ணியை நம்ம சேர்த்து மீன் வளர்ப்பு செய்யலாமான்ட்டு அதை பற்றியும் கேட்பாங்க. ரெண்டாவது, என்னுடைய மீன்கள் வந்து வளர்ச்சியே இல்லை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் Biofloc போன்ற தொட்டிகளை மட்டும் அமைச்சிக்கிட்டு இதில் நம்ம வந்து சுத்தமான தண்ணீரை விட்டு மீன் வளர்ப்பு செய்யலாமா, அதாவது மூணு நாள்லேருந்து ஆறு நாளுக்குள்ளே தண்ணியை வந்து வெளியேற்றிட்டு புதிய வகையான தண்ணியை நம்ம ஏற்றுறதுனால மீன்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருது, தீவனம் பார்த்திங்கன்னா மீன்களுக்கு முழுவதுமாக கம்பெனி தீவனமாக கொடுக்கறதுனால என்ன வந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். முதல் முறையாக மீன்கள் வளர்ப்பு செய்கிறவங்களுக்கு, இல்லை விரால் மீன் வளர்ப்பு செய்கிறவங்களுக்கும், இல்லை Biofloc முறையில் எப்படி மீன் வளர்ப்பு செய்யணுன்ட்டு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Biofloc அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே பயோஃப்ளாக்னு என்னென்னு தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா Biofloc வடிவில் தொட்டிகளை மட்டும் போட்டுட்டு, ஆனால் எப்படி அதில் வந்து ஃப்ளாக் வந்து உருவாக்குறது, அதாவது நுண்ணுயிர்கள் எப்படி வளர்க்குறது, எப்படி மீன்களை அடுத்து அதில் வளர்க்குறது, தண்ணி எப்படி பராமரிப்பு செய்கிறது, எந்த வகையான தீவனத்தை வந்து மீன்களுக்கு கொடுக்கணும், நம்ம வளர்க்குற மீன் வந்து கெண்டை மீன்களா இல்லை விரால் மீன்களா, அதுக்கு என்னென்ன தீவனம் இருக்குது, அதோடைய வாய் சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன தீவனம் மாறுதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான அடிப்படையான விஷயமும் தெரியாமல் தொட்டிங்களை மட்டும் யாராச்சும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போட்டுடுறாங்க. ஆனால் பிறகு மீன்கள் எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் இந்த ஒரு தொழில்நுட்பம் வந்து நஷ்டமான தொழில்நுட்பம், எனக்கு இதில் மீன்கள் வளரலை அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து இந்த தொழில்நுட்பத்து மேலே குறை சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருமே அதில் சொல்ல மாட்டுறாங்க. முதல்ல Biofloc தொழில்நுட்பம் என்பது பிஎஃப்டின்னு சொல்லுவாங்க, அதாவது Biofloc டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அதாவது மீன்கள் வெளியேற்றும் கழிவுகள் ப்ளஸ் நீரில் உள்ள கழிவுகளை சுத்திகரித்து மீன்களுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா உணவாக மாற்றி கொடுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த Biofloc முறைன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல வகையான பாக்டீரியாக்களையும் அல்கைகளையும் உற்பத்தி செய்து கார்பன் சோர்ஸ் மூலயமா தண்ணியோட தரத்தை வந்து சிறந்த தரமாக மாற்றி மீன்களுக்கு ஒரு நல்ல வாழ்விடத்தை உருவாக்கி தர ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த Biofloc முறைன்னு சொல்லுவாங்க. இதில் மீன்கள் வெளியேற்றும் கழிவுங்க ப்ளஸ் அதுங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுருக்க தீவனங்க, அதாவது ஓவர் ஃபீடிங் அதிகப்படியான தீவனத்தை நீங்கள் போடுறதுனாலையும் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அமோனியன்னு ஒரு கண்டென்ட்டை வந்து உருவாக்கும். இந்த அமோனியா கண்டென்ட்டை நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள் மூலிமா வந்து கார்பன் சோர்ஸ் நம்ம கொடுத்து இதை திருப்பி பார்த்தீங்கன்னா உணவாக நம்ம வந்து அந்த மீன்களுக்கு வந்து மாற்றி கொடுப்போம். இந்த வகையான செயல்பாடு நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக காற்று கருவிகள் ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். இந்த காற்று கருவிகள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு ப்ராசஸ் வந்து சரியாக நடக்கும். இந்த தொழில்நுட்பத்தோட முக்கியமான நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தான் நம்ம வந்து தண்ணியை வந்து மீன் வளர்ப்புக்கு நம்ம வந்து ஏற்றணும். அறுவடை முடிகிற வரைக்கும் இந்த தண்ணி தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இதனால் தண்ணீர் செலவு வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இது தண்ணீர் பற்றாக்குறையான உள்ள இடத்துல கூட பார்த்திங்கன்னா இந்த வகையான மீன்களை வந்து வளர்க்கலாம். இந்த வகையான முறையில் மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு கோடைக்காலம், மழைக்காலம், வெயில் காலம், இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா பனிக்காலம், இந்த மாதிரி எந்த காலத்தை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல. அதுக்கேற்ற மாதிரி தொழில்நுட்பத்தை நம்ம வந்து உருவாக்கிட்டு மீன் வளர்ப்பை வந்து சிறந்த முறையில் நம்ம செய்யலாம். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுனால முப்பது சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் தீவன செலவு வந்து நம்ம குறைச்சிடலாம். ஏன்னா மீன்களுடைய கழுவி அதுக்கு திருப்பி உணவாக மாற்றுறதுனால நம்மளுக்கு தீவன செலவு இதனால் இருக்காது. இடமும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் தேவைப்படாது. இப்போ பண்ணைக்குட்டை முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் மீன் குஞ்சு தான் விடணும். அவ்வளோ மீன் குஞ்சுகளும் நம்ம வந்து கால் கிரவுண்டு இடத்துலேயே வந்து வளர்த்துடலாம். இந்த வகையான தொழிலை யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வீட்டு பக்கத்தில் சின்னதாக இடம் இருக்குது, எனக்கு கழனியில் இடம் இருக்குது, ஸோ நான் ஏதாவது புதிதாக ஒரு தொழில் ஒன்று தொடங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வகையான தொழில் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தொழில்நுட்பத்தை மிக சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச இடத்துலையும் குறைஞ்ச நீர்லேயும் அதிக லாபத்துலேயும் அதிக மீன்களையும் உற்பத்தி செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் இது. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பத்தை மக்கள் எப்படி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாங்களா? முதல்ல மக்கள் கேள்வி கேட்ட கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் சொல்லலாம். அது அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, காற்று கருவிகள் பயன்படுத்தாமல் Biofloc முறையில் வந்து மீன் வளர்ப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக விரால் மீன்கள் வந்து மேலே வந்து காத்திருக்கிறதுனால காற்று கருவிகள் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் நம்ம இப்போ சொல்லலாம். Biofloc முறையில் பார்த்தீங்கன்னா விரால் மீன்கள் இருந்தாலும் சரி, மற்ற வகையான மீன்களாக இருந்தாலும் சரி, குறைஞ்ச இடத்துல அதிக இடத்துல மீன்களை வளர்க்குறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து இதுக்கு காற்று கொடுக்கணும். அப்படி சரியான விதத்தில் நீங்கள் வந்து காற்று கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக தண்ணீருடைய தரம் வந்து மாறுபடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய்கள் வரதுக்கான பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏரிகளில் பார்த்தீங்கன்னா விரால் மீன்கள் வந்து மேலே வந்து காற்று எடுத்துகிட்டு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அதே போல் இந்த முறையில் வந்து காற்று எடுத்துகிட்டு போயின்னு சொல்லலாம். ஆனால் ஏரிங்களில் பார்த்தீங்கன்னா அடர்த்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்கும். அதுங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து போயிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதுங்க வந்து சுவாசத்தை வந்து உள்ளெடுத்துக்குங்க. ஆனால் நம்மளுடைய தொட்டிங்களில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச இடத்துல தான் இருக்குன்றதுனால பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அந்த லேக்லேயே ஏரிங்களே பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து சுவாசிக்கிறதுன்னு காற்று அதில் இருக்கும். அது வந்து தண்ணிக்குள்ளேயும் காற்று இருக்கும். அதை எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு அதுங்க வேட்டையாட வந்து தயாராகுங்க தன்னை வந்து. இது போல் காற்றுக்கு சரியாக பத்தலை அப்படின்னா ஒரு ஒரு டைம் வந்து மேலே எடுத்து எடுத்து போகும்போது அதில் வந்து வேட்டையாடுற தன்மை வந்து சரியாக அதில் பண்ண முடியாது. இந்த Biofloc முறையிலேயே நீங்கள் விரால் மீன்களுக்கு கண்டிப்பாக காற்று கொடுத்தீங்கன்னா அதுங்க அதிகமாக வந்து மேலேயே வராதுங்க. தண்ணிக்குள்ளேயே காற்று எடுத்துட்டு அடிமட்டத்திலே வாழ்ந்துக்குங்க இதுங்க. விரால் மீன்களை பார்த்தீங்கன்னா தலைக்கு பக்கத்திலே செவில்கள் அமைஞ்சுள்ளதால் தண்ணீர் உள்ள காற்றை செவில்கள் மூலியமாகவே அது எடுத்துக்குதுங்க. விரால் மீன்களோட தனித்தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தோள்கள் மூலியமாக வந்து சுவாசிக்க ஆரம்பிக்குங்க. விரால் மீன்களுடைய தோள்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லியதாக இருக்கும். ரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதில் வந்து இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் குறைஞ்ச நீர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் வந்து உயிர் வாழுங்க. இது போன்ற முறையை வந்து அவசர காலகட்டத்துக்கு மட்டும்தான் அதுக்கு வந்து பயன்படுத்துங்க. விரால் மீனோட இன்னொரு தனித்துவம் பார்த்தீங்கன்னா மற்ற மீன்களை போல இந்த மீன்களுக்கு செதில்கள் இருக்காது. இந்த மீனோட தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானதாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா சளி பூசப்பட்டது போல் ரொம்ப குழகுழப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீன்களை வந்து பாக்டீரியாக்களிலிருந்து ஒட்டுண்ணிகளிலிருந்தும் அதுக்கு அடிபடுற காயங்களிலிருந்தும் பாதுகாக்கிறதுக்காக இது இயற்கையாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு இது போன்ற வடிவமைப்பு உள்ளதால தான் இந்த மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா காற்றே இல்லைனாலும் மேலே வந்து காத்துட்டு இருக்குது. ஆனால் இந்த Biofloc முறையில் காற்று இல்லாமல் இதை வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை அது கொடுக்கும் வந்து. அதனால் இந்த தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிர்களை உற்பத்தி பண்ணி விரால் மீன்களுக்கு காற்று கொடுக்குறது சிறந்தது. ஏன்னா காற்று சரியாக கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நுண்ணுயிர்கள் வந்து இதில் வந்து வளராது. இதனால் மீன்களுடைய வளர்ச்சியும் சரியான முறையில் இருக்காது. தீவன செலவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாகும் இதனால். ஏன்னா நீங்கள் ஃப்ளாக் வளர்க்காம வெறும் நல்ல தண்ணியிலே பார்த்தீங்கன்னா விரால் மீன்களை வளர்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிறுவனத்துடைய கம்பெனியோட தீவனத்தை நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா செலவு விகிதம் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு கிலோ மீன் வளர்க்குறதுக்கு ரெண்டு கிலோ தீவனம் கூட செலவாகலாம் உங்களுக்கு வந்து. அது நீங்கள் கா கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா மீன் தீவனம் விற்பனை செய்கிற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளருக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு எவ்வளோ தீவனம் போடணும் அப்படின்ட்டு அவர் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மீன்கள் சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் தீவனம் போடுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்களாம். அதுமாரி வந்து போடக்கூடாது. அதாவது இதுக்கு வந்து எஃப்சிஆர்னு இருக்கும், ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ கிராம் மீன் இருக்குது, எத்தனை மீன் இருக்குது ஒரு தொட்டியில், அந்த மீனோட கால்குலேஷன் இருக்குது, அதோடைய பாடி வெயிட் மொத்தம் இது போல் ஒரு சில கால்குலேஷன் பண்ணி தான் அந்த மீனுக்கு இவ்வளோ தீவனம் நம்ம ஒரு நாளைக்குன்னு போடணும். அவங்க சொல்கிற போல் நீங்கள் அது சாப்பிட்ற வரைக்கும் மீனுக்கு தீவனம் போடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதிகமான அமோனியா கண்டென்ட் வந்து உருவாக்கி விடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அது சரியான ஒரு எஃப்சிஆர் கொடுக்காது. இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவு விகிதம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு லாபம் வந்து கம்மியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஏன்னா அவங்க வந்து தீவனம் விற்பனை செய்கிறவங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் ஒரு முழுமையாக ஒரு மீன் வளர்ப்பு செய்கிறவங்க மட்டும் தான் தெரியும் இது நல்லதா இது கெட்டதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க தீவனம் விற்றாங்கன்னா அது அவங்க லாபம். ஆனால் நீங்கள் அதிகமாக வாங்கி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டம். அதனால் நீங்கள் பார்த்துக்கங்க இந்த விஷயத்தை. அடுத்ததாக என்ன வகையான கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, விரால் மீன் ஒரு அனைத்துண்ணி, இது இயற்கையாகவே வேட்டையாடி உண்ணும் ஒரு உயிரினம். ஃப்ளாக் எனக்கூடிய நுண்ணுயிர்களை வளர்க்காமல் இந்த விரால் மீன்களை வளர்ப்பு செய்யலாமா? விரால் மீன்கள் ஃப்ளாக் சாப்பிடாது என்கிறார்கள். இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, விரால் மீன்கள் வந்து ஃப்ளாக் சாப்பிடாமல் இருக்காது, கண்டிப்பாக ஃப்ளாக் சாப்பிடும். ஆனால் அது வந்து முதன்மையான தீவனமாக கேட்டிங்கன்னா அது முதன்மையான தீவனமாக இருக்காது. அதுக்கு வந்து அதாவது கம்பெனி தீவனமோ இல்லை அதுக்கு தேவையான அந்த மீன் குஞ்சுகளோ அந்த மாதிரி இதுதான் அதுக்கு முதன்மை தீவனமாக இருக்கும். இந்த பிளாங்டன்றது வந்து இரண்டாவது வகையான தீவனமாக அதுக்கு வந்து இருக்கும். ஆனால் இந்த வகையான நுண்ணுயிரி அது உட்கொள்ளும் போது அதுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இதனால் வந்து நோய்கள் பிரச்சனை அதுக்கு வராது. அதுபோல் ஃப்ளாகுகள் நீங்கள் உற்பத்தி செய்கிறதுனால தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் அது கெட்டு போகாது. இதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக இருக்கும். சுற்றுப்புறம் அதுங்களுக்கு சுத்தமாக இருக்கிறதுனால அந்த மீன்கள் வந்து ஆரோக்கியமாக வளர செய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு நோய் வராது, எதுவும் பிரச்சனை வராது. விரால் மீன்கள் வந்து எப்போ இந்த ஃப்ளாக் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் பார்த்தீங்கன்னா, சிறிய வகையான குஞ்சுகளை நீங்கள் வந்து இந்த தொட்டிங்களை விட்டு வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுங்க நீர் மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக்களை பார்த்தீங்கன்னா வடிகட்டி தனக்கு தேவையான உணவு அது வந்து எடுத்துக்கோங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், தீவன செலவு உங்களுக்கு இதனால் கம்மியாகும். இதனால் மீன்களும் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் இருக்கும் அதிவேகமான வளர்ச்சியில் வந்து மீன்கள் வந்து வளர செய்யும் உங்களுக்கு. Biofloc முறையிலோ அல்லது பண்ணைக்குட்டை முறையிலோ மீன்கள் வளர்ச்சி குறைவாக இருப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முதன்மையான காரணம்னு பார்த்தீங்கன்னா அடர்த்தி ரொம்ப அதிகமாக நீங்கள் மீன்களுக்கு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மீன்கள் வளர்ச்சி வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்காது. அதாவது இப்போ பண்ணைக்குட்டைகள் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சென்ட்டுக்கு இவ்வளோ தான் குஞ்சு விடணும், ஒரு ஏக்கருக்குள்ளே தான் குஞ்சு விடணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த அளவு தாண்டி விடும்போது பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா மீன்களோட வாழ்விடம் வந்து சரியாக இருக்காது, அதுக்கு தண்ணி வந்து சுத்தமாக இருக்காது. இதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய நோய் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இதனால் மீன்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். அது இல்லாமல் நீங்கள் தண்ணியை வந்து உடனுக்குடன் அதிகமாக மாற்றுறதுனால ஃப்ளாக் கண்டு இல்லாமல் போயிடும், தண்ணி உங்களுக்கு சுத்தமாக இருக்காது, டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு மாறுபடும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சீரான ஒரு அது நிலையில் வந்து இருக்காது. இதனால் மீன்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆச்சுனாலே மீன்கள் வந்து உணவு சரியாக எடுக்காது. இதனாலே பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து வளர்ச்சி வந்து பாதிப்படைய செய்யும். இது போல் அடர்த்தி அதிகமாக வளர்க்குற மீன்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செயற்கை முறையில் காற்று கருவியில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீன்களை நீங்கள் வளர்க்கலாம், அது பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. ஆனால் காற்றே இல்லாமல் நீங்கள் மீன்களை வளர்க்கும் போது அது எமர்ஜென்சிக்காக மேலே வந்து வந்து காற்று எடுத்துகிட்டு போகும்போது அதனால் வந்து சரியான முறையில் வந்து தீவனத்தை எடுக்க முடியாமல் போயிடும். இதனால் மீன்கள் வந்து நோய்கள் நிறைய வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது, மீன்கள் இறப்பும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சி இதனால் தடைபடும். முன்னாடி சொன்ன எல்லா பிரச்சனையும் நீங்கள் சரி செஞ்சு மீன் வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கும், மீன் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் இது போன்ற விரால் மீன்கள் வளர்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுடைய மீன்களுக்கு உங்களுடைய பண்ணைகள் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக தேவையான கேள்வி அதில் கேளுங்க, உங்களுக்கு தேவையான பதில்கள் வந்து அங்கே கிடைக்கும். இது போல் மீன் வளர்ப்பு சம்மந்தமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் மீன்கள் பற்றிய தகவல்களை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலிமா கண்டிப்பாக கேளுங்க, தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பாக சிறந்த முறையில் நீங்கள் மீன் வளர்ப்பு செய்யலாம்.